ஒரு திரைப்படத்துக்கு கதைக்களம், கதை நாயகர்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இசை. ஏன்னா படத்துல தோய்வு ஏற்படும் கூடிய சமயத்துல இசை தான் பக்க பலமா இருந்து அந்த படத்தையே காப்பாற்றணும்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு நாம சந்திக்க போற நபர் கூட ஒரு இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய நபர் தான். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இசையமைப்பாளர் vanakam thamizha sathik அவர்கள் தான் சந்திச்சு பேச போறோம். இசைத்துறையில அவருக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் குறித்தும் அனுபவம் குறித்தும், அது மட்டும் இல்லாம இப்ப படம் இயக்கிட்டு இருக்காரு, அந்த அனுபவம் குறித்தும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. vanakam thamizha sathik அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ நீங்கள் வந்து தனி இசை பாடலாசிரியர் மற்றும் இசையமைப்பாளராக இருக்கீங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை பாடல்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு பிடித்தமான ஒரு பாடல் வந்து எங்களுக்காக பாடுறீங்களா சார்?
ஆ சரி. ம், கண்டிப்பாக பாரு. அவன் அடிச்சா இல்லாட்டா வரம்பு, ஓ மூஞ்சில இருக்கும் தழும்பு, நீ கொஞ்சமா உதய வாங்கத்தான் போற, அதான் பண்ணுற அலும்பு. அவன் கத்தற போலத்தான் இருப்பான், உன்னை சொல்லட்டி புரட்டி எடுப்பான், கொஞ்சம் குள்ளத்தான் இருப்பான், வாழத்தான் அறுப்பான், பேஜாரு கொட்டுக்கும் சேட்டக்காரன். இவனை யாரும் தொட்டதில்லை, தொட்டவனை இவன் விட்டதில்லை, தொட்ட கூறு அட விட்ட கூற என்ன மிச்சம் மீதி எதுவும் விட்டதில்லை. முடிஞ்சா மோதுடா, முடிஞ்சா மோதுடா, முடிஞ்சா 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 மோதுடா, முடிஞ்சா மோதுடா.
தமிழ் ரேப் சாங் மாதிரி ரொம்ப அழகாக பாடினீங்க சார்.
Thanks,
ரொம்ப தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு அழகான பாடல் கேட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
thank you, thank you.
So இந்த பாடல்லாம் இருக்கு இல்லையா, பாடல் பாடணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆர்வம் வர்றது வந்து யாராச்சும் பார்த்து தோணலாம், சரி இவங்க பாடுறாங்களே இவங்கள மாதிரி பாடலாம் அப்படின்னு தோணலாம்.
ம்.
இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் யாராச்சும் பாடுறவங்க இருந்தால் அவங்கள மாதிரி பாடலான்னு தோணலாம், அப்படி இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு யாரை பார்த்து பாடணும்னு ஆசை வந்துச்சு, எப்படி வந்து இந்த இசை பயணத்தில் ஆரம்பிச்சிங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து ஹிப்ஹாப் ஆதி அவர் வந்து இன்ஸ்பயர்டு எனக்கு. ஸோ நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்துட்டு இன்றைக்கி உள்ள இருக்காங்கன்னா அவங்களால வர முடியுது, நம்மளால் ஏன் வர முடியாது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு அந்த சிவகார்த்திகேயன் பண்ணுவார்ல, லைட்டை பார்த்தா இதாயிரலாமா அதாயிரலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லைஃப்பில் ரொம்ப வருஷம் நான் தேடிட்டே இருந்தேன். என்ன ஆகிறது எனக்கு தெரியவே இல்லை. சரி இதுதான் நமக்கு வரும், சரி இதில் நம்ம ஏன் ஸ்ட்ராங்காக நம்ம இறங்கக்கூடாது, கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி Kaduvetti ன்ற ஒரு படத்து மூலமாக தமிழ் சினிமாக்கு இசையமைப்பாளராக நான் அறிமுகமாயிருக்கேன். ஸோ அந்த படமும் சாங்ஸ் நல்லா பேசப்பட்டிருக்கு, நல்ல ஒரு ரீச் இருக்குது எனக்கு அந்த படத்துக்கு போனோம்.
அப்போது உங்களுக்கு வந்து ஹிப்ஹாப் தமிழாவை பார்த்து தான் ஆர்வம் வந்திருக்கு இல்லையா?
ஆ ம்
ஸோ அவர் வந்து நிறைய பாடல்கள் வந்து கம்போஸ் பண்ணியிருக்காரு, பாடியும் இருக்கார் இல்லையா?
ம் ம் ம்.
அவர் பாடினதுலேயே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பாட்டுனா என்ன பாட்டு சொல்வீங்க நீங்கள்?
எனக்கு வாடிப்புள்ள வாடி அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நிறையா சாங்ஸ் எனக்கு ஹிப்ஹாப் அவரோட சாங்ஸ் எனக்கு நிறைய சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அவர் சாங்ஸ்லாம் நீங்கள் கேட்டு வளர்ந்துருந்தாலுமே நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பாடலாம் அப்படின்னு ஆரம்பிப்போம் இல்லையா? நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பாடல் போட்டிகள் ஆகட்டும், இல்லைனா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி பாடி காட்டுறதாகட்டும், ஒரு முழு நீள சாங்கை அழகாக வந்து நம்ம பாடி ஒரு ரிஸ்க் எடுப்போம் இல்லையா, எல்லாரும் முன்னாடியும் பாடி காமிக்கலாம் அப்படின்னு.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம் ம்.
அது வந்து எப்போ பண்ணீங்க நீங்கள், எந்த வயசில் பண்ணீங்க?
நான் வந்து 2015லேருந்தே நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பாடி காட்டுவேன், இது பண்ணுவேன். எனக்கு வந்து Kaduvetti படத்தில் ஒரு பாட்டு இருக்கும், தேவா சார் பாடியிருப்பார் என்னோடய மியூசிக்கில். ஃபஸ்ட்டு பாட்டு தேவா மாதிரியான ஒரு லெஜெண்டு அவர் பாடுறது எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ அவர் பாடும்போது எனக்கே ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. அந்த பாட்டை அவர் பாடும்போது அது ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு பாட்டை வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் எழுதிட்டேன் அந்த பாட்டை. அந்த பாட்டை என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் சும்மா ஜாலியாக பாடி காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒரு நாள் அவன் என்ன பண்ணான், எனக்கு இந்த பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வைரலாக பேசப்பட்டுச்சு. அதில் சில வரிகள்லாம் கூட ரொம்ப கான்ட்ரவர்சியாக இருக்கும். ஸோ அந்த பாட்டை எனக்கு அவன் அப்போ எடுத்திருப்பான் போல், வீடியோ எடுத்திருப்பான் போல் நான் பாடுறது மாதிரி. ஸோ எனக்கு அதை வாட்ஸ்அப் பண்ணான்.
ம்.
ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு அந்த நீங்கள் சொன்னோன்னே அது ஞாபகம் வருது.
சரி, அந்த பாட்டை வந்து பாடி காட்ட முடியுமா எங்களுக்காக?
ம் ம் பாடலாம். கம்பெடுத்து அடி வரும் காட்டார பரடா, வம்புக்கு யாரு வந்தா சேதாரம் தன்னடா, வரி சுருட்ட வரும் வீரனோட பெரண்டா. அந்த மாதிரி ஒரு மாதிரி போகும், நல்லா இருக்கும்.
இன்னும் பாடலாமே சார், ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடுறீங்க.
சரி பாடுறேன், பாடுறேன்.
ரொம்ப அழகாக பாடுனீங்க, தொடர்ந்து பாடுறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. சேர சோழ பாண்டியரும் வாழ்ந்த மண்ணுங்க, சிற்பங்களும் நுட்பங்களும் பெருமை சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அது அது அவர் வாய்ஸில் கேட்டுட்டு எனக்கு
இருந்தாலும் நீங்களும் ரொம்ப அழகாக பாடுறீங்க சார். நீங்கள் பாடல் ஆசிரியராக இருந்தாலுமே வந்து நீங்கள் பாடுறது ரொம்ப அழகாக தான் இருக்குது.
thank you thank you thank you thank you.
ஏன்னா நம்ம எந்த ஃபீல்டில் பாடணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நீங்கள் அந்த மாதிரி நினச்சிருக்கீங்களா, நம்ம பாடல் எழுதிட்டு இருந்தாலும் நாமளே அதுக்கு ஒரு டியூன் போட்டு நாமளே பாடலாம், நம்ம குரலில் வெளியே வரணும் அப்படின்னு ஆசை இருக்குங்களா?
இல்லை, ஆல்ரெடி இப்போ என்னோட ஸ்டைல் என்னென்னா, எல்லாருமே வந்து டியூனுக்கு தான் லிரிக் பண்ணுவாங்க. பட் நான் வந்து லிரிக்கு டியூன் பண்ணுவேன். ஸோ அதான் என்னோட ஸ்டைல். என்னோட இப்போது Kaduvetti படத்தில் ஆகட்டும், இப்போ அடுத்து நான் ஒரு படம் தனியாக நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்கேன், அந்த படத்துலேயே ஆகட்டும், எல்லாமே நான் வரிகளுக்கு தான் நான் இசையமைப்பேன் நான்.
நீங்கள் வந்து நிறைய ஆல்பம் சாங்ஸ்லாம் வந்து நீங்கள் எழுதிருக்கீங்க இல்லையா? நீங்கள் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
அந்த ஆல்பம் சாங்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க இல்லையா?
ம் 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 ஆமாம், ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டான நம்மளுக்கு எத்தனை ஆல்பம் சாங் நம்ம பண்ணியிருந்தாலும் எத்தனை படங்கள் போனாலுமே நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளுக்கு வர ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அந்த பாடல் எப்படி எழுதுனீங்க, எந்த கான்செப்டில் எப்படி வெளியிட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம் ஆக்சுவலாக இந்த பாட்டை நான் வந்து 2011லேயே நான் எழுதிட்டேன் அந்த பாட்டை. பட் எனக்கு அதை என்ன பண்ணுறது, எப்படி இது பண்ணுறதுன்றது எனக்கு தெரியல. பட் நான் 2000 என்னோட நான் ஒரு யூடியூப் தனியாக நான் ஒரு சேனல் நான் அது அப்படி தான் நான் என்னோடய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது நம்ம ஒரு ஆல்பமாக ஒன்று பண்ண போகிறோம், நம்ம யாருன்னு தெரியாது. நான் இப்போது பிகினர்ஸ்க்கு நான் சொல்கிறது இதுதான். நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னென்னா, இப்போது நம்மளை யாருன்னு தெரியாது. பட் நம்ம இங்கே யாருன்னு தெரிய வைக்கிறதுக்கு சில இங்கே ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆயிடலாம். ஸோ அப்படி நான் பண்ண ஃபஸ்ட்டு ஆல்பம் என்ன ஆல்பம்னா, கண்ணம்மான்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம். ஸோ அந்த பாட்டை வந்து கானா சுதாகர் அவர் பாடியிருக்காரு. ஸோ அந்த பாட்டுக்கு வந்து நான் மியூசிக் பண்ணியிருக்கேன், லிரிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பாட்டிலேருந்து ஒரு 4 லைன் நான் பாடி காட்டுறேன். ஸோ அந்த பாட்டு செம வைரல் ஆயிருச்சு எனக்கு. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம பண்ணுற ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் நம்மளால் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும்.
ஸோ அப்போ நம்ம பண்ணுறது நல்லா இருக்கணும். சும்மா நம்ம எல்லாரும் மாதிரி 10ஓட 11 நம்ம எப்பயுமே நான் பண்ணிடவே கூடாது. நம்ம ஒரு விஷயம் பண்ணால் அது நம்ம எப்பயுமே பெஸ்ட்டு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து கானா சுதாகர் இந்த மாதிரியான ஒரு செட்டப்ஸு அப்படி பண்ண அந்த ஆல்பம் எனக்கு ரீச் கொடுத்துருச்சு. அதுலேருந்து ஒரு 4 லைன் கேளுங்க.
கண்டிப்பா
நான் கிட்ட வந்து சிரிச்சா அவ எட்ட நின்று முறைச்சா என் கொட்டம் எல்லாம் அடக்கி என்ன கட்டையில எரிச்சா அவ கண்ணு ரெண்டும் நிலவா நான் கண்டேனம்மா கனவா இந்த காதல் ஒரு கருவா அதை களைச்சு புட்டா மெதுவா நான் தானே உன்னை நினைச்சேனே எண்ணி தவிச்சேனே அடிச்சேனே 100 மில்லி நீதானே என் உயிர் தானே இப்போ என்னை தேடி வாயேண்டி ஜாதி மல்லி அப்படின்னு மாதிரி இருக்கும் அது.
ரொம்பவே அழகாக பாடினீங்க sir.
Thank you, thank you ma'am.
அதுக்கப்புறம் நான் இந்த கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
vanakam thamizha sathik அப்படின்னு உங்களை அழைக்கிறாங்கல்ல சார், வணக்கம் தமிழா அது எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
ம் ம். வணக்கம் தமிழா அப்படின்றது நான் வந்து சொல்லாமான்றது எனக்கு தெரியல. அந்த தூத்துக்குடி அந்த ஸ்டெர்லைட் அதுக்காக நாங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு போராட்டமாக ஒரு சாங் ஒன்று பண்ணோம். வணக்கம் தமிழான்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் அந்த பாட்டு. ஸோ இந்த கண்ணம்மான்ற பாட்டை நான் ஃபஸ்ட்டு நான் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டோம், ரிலீஸுக்காக ரெடி பண்ணி வச்சிட்டோம். அப்போ வந்து ஒரு டீசர் ஒன்று ரிலீஸ் பண்ணுறோம். அந்த டீசருக்கே நல்ல ரெஸ்பான்ஸு. அப்போ அந்த டீசரில் ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறாங்க, ஏங்க இங்கே ஒரு 16 பேர் சுட்டு கொண்டிருக்காங்க, இந்த டைமிங்கில் நீங்கள் பாட்டு ரிலீஸ் பண்ணுற இது பண்ணுறேன்னு சொல்லி, அதான் நமக்கு அகைன்ஸ்டாக சிலர் இருப்பாங்கல்ல, அவங்க கேள்வி கேட்குறாங்க. உடனே எனக்குள்ள ஒரு தாட்டு, ஒரு 1 or 2 டேஸில் அந்த பாட்டை ரெடி பண்ணி நாங்கள் வந்து அதை அப்படியே அந்த இதுலேயே நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு பாட்டு வணக்கம் தமிழா அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு பாட்டு தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதனால தான் வணக்கம் தமிழா sathik.
நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து என்னுடைய குரு மாதிரி, அதாவது ஹிப்ஹாப் தமிழாவை பார்த்து நான் வந்திருந்தாலுமே அவரை இன்ஸ்பயர் ஆகி பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஆ
ஏன்னா இந்த பேருமே வந்து ஹிப்ஹாப் தமிழா, வணக்கம் தமிழா அந்த மாதிரி சேமாக இருக்குது சார்.
ம், thank you ma'am.
ஒருவேளை அவரை பார்த்து தான் இந்த டைட்டிலும் வச்சிங்களோ?
இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, யதார்த்தமாக அமைஞ்சிருச்சு. நான் வேணும்னே நான் பண்ணல. ஏன்னா அந்த பாட்டோட லைன் பார்த்தீங்கன்னா வணக்கம் தமிழா வந்தார வாழ வைக்கும் தமிழா அப்படி சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு அப்படியே போயிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரி ஆறு மாதிரி போயிட்டே இருக்கும் அந்த பாட்டு.
இப்போ நான் தெரிஞ்ச வரைக்குமே வந்து நீங்கள் தமிழ் வேர்ட்ஸ் ரொம்பவே யூஸ் பண்ணுறீங்க.
ஆ
அந்த டைட்டிலுமே வந்து ரொம்பவே அழகாக தமிழில் பேர் வைக்கிறீங்க இல்லையா?
ம் ம் ம்.
ஸோ தமிழ் உங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கா அந்த மாதிரி சொல்லுங்கள். உங்க தமிழ் மேலே எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குது?
இல்லை, எனக்கு இந்த டைமிங்கில் வந்து இந்த கிரெடிட்ஸ்லாம் வந்து தாமரை மேம் அவங்களுக்கு தான் போய் சேரணும். ஏன்னா நான் வந்து தாமரை மேமோட பெரிய ஃபேன். நான் இதுவரை எந்த இன்டர்வியூலையுமே நான் சொன்னதே கிடையாது. அவங்கள பார்த்து தான் இன்ஸ்பயர்ட் ஆகிட்டு தமிழ் இப்படி எழுதணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு டபுள் மீனிங் இருக்க வார்த்தைகள் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் வந்து தூய தமிழில் மட்டும்தான் இருக்கும். எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் நான் இதுதான் இப்படி தான் எழுதுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க எழுதுவாங்க. அதே மாதிரி அவங்களோட பாடல்களும் அவ்வளோ கேட்க அருமையாக இருக்கும், புதுசாக இருக்கும். நம்ம தமிழ் மொழியிலே அவ்வளோ புது புதுசான வார்த்தைகளாக இருக்கும்போது நம்ம ஏன் வந்து அடுத்த வார்த்தைகளை யூஸ் பண்ணணும்? ஆங்கில வார்த்தைகளாகட்டும் இல்லை டபுள் மீனிங்காக இருக்குது, அதெல்லாம் நம்ம ஏன் யூஸ் பண்ணணும்? ஸோ அதனால் இப்போ அந்த காடுவெட்டிலையுமே சரி ஃபுல்லாக தமிழ், ஒரு வார்த்தை கூட ஆங்கில வார்த்தை இருக்காது, எல்லாமே தமிழ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். பட் ஒரு சில பாடல்கள் இயக்குநரில் கேட்குறதுனால கொஞ்சம் இந்த கானா சாங்ஸு, ஸோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொடுத்துருப்பேன். பட் எனக்கு நான் முதல் இது நான் கொடுக்குறது வந்து தமிழுக்கு தான் நான் கொடுப்பேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆல்பம் சாங் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு படத்தில் வந்து நீங்கள் வந்து மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது அது ரொம்பவே பெரிய விஷயம் இல்லையா?
ம் ம் ம்
ரொம்பவே ஸ்பெஷலான மூமெண்ட்.
ம் ம்
அப்போ உங்களுடைய தருணத்தில் நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அதே சமயம் வந்து உங்களுக்கு பயமும் இருக்கும், ஒரு படத்துக்கு பண்ண போகிறோம், இன்னும் நம்மளுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டமாகவும் இருப்போம்.
ம் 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 ம்
ஸோ அந்த பதட்டத்தையும் தாண்டி ரொம்ப அழகாக பாடல்லாம் வந்திருக்கு இல்லையா?
Thank you.
So அதுக்காக நீங்கள் நிறையவே உழைச்சிருப்பீங்க. அந்த உழைப்பை பற்றி சொல்லுங்கள்.
ம்
ஒவ்வொரு பாடலும் எழுதுறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிட்டீங்க?
ம் ம்.
யார் யார்கிட்டலாம் வந்து சஜஷன் கேட்டீங்க? அந்த பயணத்தை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் திங்க் பண்ணேன். என்னென்னா, இங்கே எல்லாருக்குமே வாய்ப்பு கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு வாய்ப்பை நம்ம எப்படி தக்க வைக்கணும், ஒரு வைராக்கியம் மாதிரி இருந்துச்சு. தோத்துற மட்டும் கூடாது, அதை மட்டும் என் மனசுக்குள்ள நான் சொல்லிகிட்டே இருந்தேன். எப்படியாவது ஜெயிச்சிடணும், ஏன்னா இதுக்கப்புறம் இன்னொரு வாய்ப்பு வருமானது நமக்கு தெரியாது. இந்த வாய்ப்பை நம்ம எப்படி கெட்டியமாக பிடிச்சிக்கிறோமோ, ஏன்னா நம்மளாம் மிடில் கிளாஸ்லேருந்து வர்ற ஒரு பசங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங், ஒரு பெரிய படம் கிடைக்கிது. எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நம்ம அஜித் விஜய் படத்துக்கு தான் வந்து ஓப்பனிங் ஷோஸ்க்கெலாம் வந்து ஸ்டேஜ் மேலே ஏறின்னு டான்ஸ் ஆடி நான் பார்த்தேன். ஸோ இந்த படத்தில் ஃபஸ்ட்டு பாட்டு பேர் போட்டோன்னே ஒரு சாங் வரும் Kaduvetti யில். ஸோ அந்த பாட்டுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் ஸ்டேஜ் மேலே ஏறின்னு டான்ஸ் ஆடுறாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே அப்படியே நம்ம பாட்டுக்கு ஆடுறாங்களேன்னு சொன்னே எனக்கு அப்படியே சீரியஸாக புல்ல அரிச்சிருச்சு எனக்கு ஒரு மாதிரி. அப்போது நம்ம போட்ட உழைப்பு கரெக்டு, நம்ம சரியான ஒரு பாதையில் தான் போகிறோம். ஸோ நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போவோம், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே நான் சொல்லிக்கிட்டேன். அதை பார்க்கும்போது ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு எனக்கு. ஆனால்
இப்போ அந்த பாடல்கள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உங்களை பாராட்டியிருப்பாங்க.
ம் ம்
முக்கியமாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க பாராட்டி இருந்தாலுமே முகம் தெரியாத நபர் ஒருத்தவங்க உங்கள் பாட்டு ரொம்ப அழகாக இருந்தது, கேட்குறதுக்கு நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு பாராட்டும் போது அது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா?
ம் ம் ம்.
அந்த மாதிரி யாராச்சும் பாராட்டியிருக்காங்களா? அந்த அனுபவம் பற்றி சொல்லுங்கள்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று ஸ்பெஷலாக வந்து பேப்பர்ஸ்லலாம் வந்துட்டு ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்து பண்ணோமோ அந்த விஷயம் நம்ம கிடச்சிருச்சு, அது போதும் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த அந்த விஷயத்தை பார்த்தோன்னே இருந்துச்சு. என்னென்னா, என்ன போட்டிருந்தாங்கன்னா, யார் யார் இந்த vanakam thamizha sathik இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க? ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து இப்போ வர்ற தமிழ் சினிமாவில் பாடல்கள் பெருசாக யாரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ 6-7 பாட்டு இருக்குது, பட் ஒரு பாட்டு கூட நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது, எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மாதிரி எனக்கு அது போட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது இல்லாமல் நிறைய நண்பர்கள் தனியாக ஃபோன் பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் சொல்ல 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 எனக்கு அப்போ நம்ம கரெக்டாக தான் நம்ம பண்ணுறோம். எனக்கு என்ன ஒரே ஒரு சின்ன பயம் வந்துருச்சுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டைம் ஜெயிச்சிட்டோம், இப்போ அடுத்ததும் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான எனக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா பண்ணணும் நல்லா பண்ணணுன்ற அப்படின்ற ஒரு தாட்ஸ் எனக்கு வந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம ஃபேமிலி பக்கமாக வருவோம். இப்போ வந்து நீங்கள் இசையை வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக எடுத்துக்கும் போது வந்து அதில் வந்து நம்மளுக்கு நிரந்தரமான வருமானம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் வந்து டவுட் தான்.
ம் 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 ம்
ஏன்னா வந்து இந்த துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சேலரி எப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இவ்வளோதான் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக. ம்.
சில டைம் நம்ம வந்து நம்மளுக்கு சேலரி அதிகமாக வரும், சில டைம் வந்து நம்மளுக்கு கம்மியாக கூட வரும் இல்லையா? ஸோ இந்த ஃபீல்டில் நீங்கள் சூஸ் பண்ணும்போது வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்களா இல்லை எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
எனக்கு அவங்க இல்லை இல்லை, எனக்கு எங்கள் வீட்டில் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க, சான்ஸே கிடையாது. இன்ன வரைக்கும் நான் இருக்கேன், சர்வைவல் பண்ணுறேன் அப்படின்னா என் ஃபேமிலியில் எல்லாருமே நல்ல சப்போர்ட் எனக்கு.
அதில் முக்கியமாக இவங்க எனக்கு ரொம்ப ஒரு பேக் போனாக இருக்காங்க வீட்டில் ஒருத்தங்க அப்படின்னா ஒரே ஒரு நபர் சொல்லணும்னா யாரை சொல்வீங்க?
ஒய்ஃப் தான்.
ஒய்ஃப்.
ஒய்ஃப் நல்ல சப்போர்ட்டு உண்மையிலே.
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா நீங்கள் நல்ல வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், எல்லாரும் சொல்லுவாங்கல்ல.
இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த வேலைக்கு வந்து அனுப்பியிருக்காங்களே.
ஏன்னா நம்ம சொன்னால் யாருமே இங்க கேட்க மாட்டாங்க. ஜெயிச்சிருவோன்னு சொன்னால் யாருமே நம்மளை சட்டை கூட பண்ண மாட்டாங்க. ஸோ ஆனால் ஒய்ஃப் மட்டும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, என்னைக்கு இல்லைனா என்னைக்கா ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒவ்வொரு நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போதாகட்டும், அடுத்து அந்த சன் டிவியில் ஒர்க் பண்ணும்போதாகட்டும், இது மாதிரி ஒவ்வொருமே அவங்க தூண்டுதலில் தான் நான் அடுத்தடுத்து நான் இப்போ யூடியூப் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருக்கும்போது இதில் பெருசாக இன்கம் இல்லை. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க்குக்கு போங்க அப்படின்னா திடீர்னு சொன்னால் நானும் யதார்த்தமாக என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சும்மா சர்ச் பண்ண பார்த்தா வேலை கிடச்சிருச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு சேலரியே 32,000 ரூபா கொடுத்தாங்க. அந்த சேனலில் அவ்வளோ கொடுக்குறது பெரிய விஷயம். ஏன்னா 5 வருஷம் 16 வருஷம் வேலை பார்க்குறவங்களுக்கே கம்மியாக தான் இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு சேலரியே 2018 ஒரு 32,000 எனக்கு கிடைக்கும் போது எனக்கு அதான் வாங்கினேன் நான் ஃபஸ்ட்டு பெரிய சம்பளம். எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்போ என்னென்னா என் டேலண்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம எங்கே போனாலும் நமக்கான இடம் உண்டு. ஸோ அதுக்கு பேக் போனாக இருக்கிறது ஃபேமிலி தான் எனக்கு கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டு பாடணும்னா அந்த பாட்டை வந்து முறையாக கற்றுக்கிட்டவங்க தான் பாடியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம்.
ஸோ இப்போ தான் ரீசெண்ட் டைமில் தான் வந்து இந்த பாட்டு வந்து நீங்கள் முறையாக கற்றுக்கலனாலும் நம்மளுக்குன்னு ஒரு டேலண்ட் இருந்தால் வந்து நம்ம பாட்டு மூலமாக வெளிப்படுத்தலாம் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா?
ம். கண்டிப்பாக.
ஸோ இந்த மாற்றத்தை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ம் ம்
ஏன்னா வந்து நீங்கள் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கீங்க இல்லையா, ஒரு தனி இசையமைப்பாளராக இருக்கீங்க, இசையமைப்பாளர் அது மட்டும் இல்லாமல் பாடல் ஆசிரியராகவும் இருக்கீங்க இல்லையா?
ம் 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 ம்
ஸோ நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால உங்களுக்கு இதை பற்றி நிறையவே தெரிஞ்சிருக்கும். இந்த மாற்றம் இருக்கு இல்லையா இசைத்துறையில், இது ஒரு மிகப்பெரிய மாற்றம்னே சொல்லலாம்.
ம். இல்லை, கண்டிப்பாக இது ரொம்ப பெரிய நல்ல விஷயம் அது உண்மையிலேயே. ஏன்னா என்ன மாதிரி இன்னும் போராடிட்டு இருக்க நிறைய 100 நண்பர்கள் மேலே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் அதை பார்க்கும்போது இன்னும் ஒரு 100 பேர் கிளம்பி வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஃபஸ்ட்லாம் வந்துட்டு இந்த ப்ராப்பராக இந்த இதெல்லாம் இருந்துட்டு ஒரு இது மாதிரி இருக்கும், இதெல்லாம் பண்ணால் தான் இந்த இடத்துக்கே போக முடியும். இப்போ அப்படிலாம் கிடையாது. நிறைய சோசியல் மீடியா எல்லாமே என்னென்னமோ வளர்ச்சி அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஏதோ ஒரு கஷ்டப்படுற ஏதோ ஒரு நண்பன் கூட அவனோட திறமையால் வெளியே ஈஸியாக வந்துட முடியும். ஸோ வந்துடுறாங்க, வந்துட்டுருக்காங்க, பார்த்துட்டு இருக்கோம், கண்ணு என்ன பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒரு சிலர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க இல்லையா, நீ நல்லா பாடுற, நல்லாவும் வந்து பாடல்லாம் எழுதிட்டு இருக்க, நீ பாட்டை வந்து முறையாக கற்றுக்கிட்டா இன்னுமே நல்லா எழுதுவியே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சஜஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யாராச்சும் சொல்லியிருக்காங்களா சார் உங்களுக்கு?
நிறைய சொல்லுவாங்க. பட் நான் என்னென்னா ஒருவேளை அந்த மாதிரி எதுனா நம்ம பண்ணிட்டு அந்த ஒரு மீட்டருக்குள்ளேயே நம்ம இருந்துருவோமோ? ஏன்னா இப்போ நான் ஒரு ஃப்ரீடமாக நான் பண்ணிகிட்ருக்கேன் எல்லா பாட்டுமே. இப்போ நானாக ஓனாக கம்போஸ் பண்ணி, நானாக ஓனாக லிரிக் எழுதி, இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அது ஏதாவது ஸ்டாப் ஆயிருமோ, நம்மளால் நல்லா கொடுக்க முடியாமல் போயிருச்சுன்னா. ஏன்னா இப்போ ஒரு மீட்ரு மாதிரி இருக்குது, இப்போ அந்த மீட்ரு தாண்டியும் போகக்கூடாது, அந்த மீட்டருக்குள்ளே கரெக்டாகவும் இருக்கணும். ஸோ அந்த நிறைய ப்ராசஸ் இருக்குது. சாதாரணமாக எல்லாராலையும் பாட்டு பண்ண முடியுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ காடுவெட்டிலே பார்த்தீங்கன்னா 6, 7 ஜேர்னர் இருக்கும். ஒரு பாட்டு கொஞ்சம் கம்பீரமாக இருக்கும், ஒரு பாட்டு கானாவாக இருக்கும், ஒரு பாட்டு திடீர்னு ஃபோக்காக இருக்கும். ஸோ இது எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக பண்ணணும். அப்போது அந்த நம்ம அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அதை கற்றுக்கிட்டு நம்ம பண்ணோம்னா அந்த மாதிரி எனக்கு எந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுத்துருக்க முடியுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு நான் படிப்பும் பெருசாக அந்த அளவுக்கு கிடையாது, நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான்.
அது உங்களுடைய முதல் படத்திலே வந்து இவ்வளோ அழகாக வந்து படம் எழுதிருக்கீங்கன்னா அடுத்தடுத்த படங்கள் வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து எதிர்பார்ப்போம். இன்னும் உங்ககிட்ட இருந்து நிறையவே வரணும், நிறைய பாடல் கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே வகையில் நம்ம ரொம்பவே பேசிகிட்டே போயிட்டுருக்கோம். எனக்கு வந்து உங்ககிட்ட ஒரு பாடல் கேட்கணும்னு ஆசையாக இருக்குது.
கேளுங்க.
உங்களுக்கு பிடித்தமான ஒரு பாடல், இல்லைனா உங்கள் வீட்டில் உங்கள் மனைவிக்கோ இல்லைனா உங்கள் வீட்டில் ஒருத்தர் நபர் வந்து அடிக்கடி கேட்கறக்கூடிய பாடல் நீங்கள் பாடினது இல்லை நீங்கள் எழுதின பாடல்.
ம் ம் ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணியிருப்பேன், என் காதல் சொல்லிட்டு ஒரு ஆல்பம். எனக்கே அது ரொம்ப பிடிக்கும். அது அதில் ஒரு 4 லைன் பாடுறேன். தாய் போல உனையும் தாலாட்டிடுவேனே, ஏழேழு ஜென்மம் உன்னை மடியில் தாங்கிடுவேன், ஏகாந்த நேரம் நீ இன்றி போனால் ஏதேதோ ஆவேன், நான் ஏதோ ஆகிடுவேன்.
இப்போ ஒரு சில திரைப்படங்கள்லாம் இருக்குல்ல சார், அதில் வந்து ஒரு சில இசையமைப்பாளர்கள்லாம் ஒன்றா வேலை செய்வாங்க இல்லையா?
ம்
ஒரு 2 பேர் வந்து சேர்ந்து ஒன்றா வேலை செய்வாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஹிப்ஹாப் தமிழாவுடைய மிகப்பெரிய ஃபேன் இல்லையா? ஸோ அவர் கூட சேர்ந்து ஒரு வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா அதில் போய் நீங்கள் கலந்துப்பீங்களா சார்? நீங்கள் வந்து நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன், நானும் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சேர்ந்துப்பீங்களா? இல்லை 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 நீங்கள் பண்ணுங்க, இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சார் அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது கண்டிப்பாக நான் பண்ணுவேன். இப்போ ஆக்சுவலி எனக்குன்னு நான் ஒரு ஸ்டாண்டர்ட் நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் பிரகாரம் தான் நான் இப்போ பண்ணுறேன். இப்போ காடுவெட்டிலே பார்த்தீங்கன்னா தேவா சார் பாடியிருக்காரு. இன்னொன்று ரீ ரெக்கார்டிங் வந்து ஸ்ரீகாந்த் தேவா அண்ணா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு படத்துலேயே ஒரு 2 மியூசிக் டைரக்டர் பண்ணுற ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமான்றது இல்லை. அது மற்றவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு தேசிய விருது வாங்கின ஒரு இசையமைப்பாளர் கூட சேர்ந்து நம்மளும் ஒர்க் பண்ணுறது எனக்கு அது ஒரு பெரிய ப்ரௌடாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ பண்ணால் கூட சேர்ந்து கிடைச்சா எனக்கு அது ரொம்ப சந்தோஷம் தான். கண்ண மூடிட்டு தாராளமாக நான் பண்ண தயாராக இருக்கேன்.
சார் நீங்கள் வந்து பாடலாசிரியராக இருக்கீங்கல்ல சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு அழகான பாடலை எழுதி முடிச்சிட்டீங்க.
ம் ம் ம்
ஸோ நம்ம வந்து டேரக்டர் சார் கிட்ட காமிக்கும்போது அவர் ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் சொன்னாருன்னா நம்மளுக்கு வந்து இதுவே ஃபுல்ஃபில்லாக இருக்கும்.
ம்
நம்ம நல்லா தான் எழுதியிருக்கோம், நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும்.
ம் ம் ம்
இருந்தாலும் அவர் வந்து ஒரு சில சஜஷன் வந்து உங்ககிட்ட புகுத்த சொல்கிறாரு, பட் அது வந்து உங்களுக்கு பிடிக்கல.
ம்
பட் வந்து அதை நீங்கள் எப்படி அவருக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவீங்களா, இல்லை இதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கன்வின்ஸ் பண்ண பார்ப்பீங்களா? அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, மேக்ஸிமம் நான் கொடுத்தது வரைக்கும் யாருமே வேணான்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா இப்போ நான் எழுதும்போதே நான் என்னடா இவ்வளோ பெருமையாக நான் என்னைய பற்றியே சொல்லிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம் நீங்கள். நான் எழுதும்போதே நான் வந்து கரெக்டாக அந்த மீட்டரில் இந்த சுச்சுவேஷன்ஸுக்கு இது கரெக்டாக இருக்குமா இல்லையா, நான் ஒரு ஃப்ளோவில் எழுதுவேன், அது நல்லா வந்துடும். அது கடவுளோட பிளெஸிங்ஸு. ஸோ அது அப்படியே விட்டாலே கரெக்டாக இருக்கும். அது அவங்க மாற்றவே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் பாடும்போது நான் இப்போ நீங்கள் ஒரு டைரக்டர், நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு டியூன் கேட்குறீங்க, நான் ராவா கொடுக்கும்போது இப்போ நான் பாடி காமிச்சேன்ல, இப்போ எப்படி இருந்துச்சு ஒரு ராவா, அதுலேயே ஒரு ஃபீல் கிடச்சிரும். அவங்க அதுவே எனக்கு இதுவே போதும் அப்படின்ற மாதிரி அவங்க இது பண்ணிடுவாங்க. தவிர இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படி வேணும்னு யாரும் இது வரைக்கும் என்கிட்ட அந்த மாதிரி கேட்டதில்லை. அப்படி கேட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஏன்னா அவங்க திருப்தி அடைகிற வரைக்கும் நல்லா கொடுக்க முடியும்.
இசையமைப்பாளராக வந்து நீங்கள் ரொம்பவே சிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருந்த உங்களுக்கு வந்து ஆர்வம் வந்து கொஞ்சம் திரும்பி டைரக்ஷன் பக்கம் போயிட்டு இருக்குங்களே. இப்போ வந்து ஒரு அழகான படத்தை வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த படத்தை பற்றி சொல்லுங்கள், எப்படி வந்து அந்த படத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தாட் வந்துச்சு சார்?
ஆ சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்ற எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அப்போ வந்து ஜீவின்ற ஒரு படம் நான் பார்த்தேன். யதார்த்தமாக ஒரு சேனலில் பார்த்தேன். அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. நான் யதார்த்தமாக திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு படமா அப்படின்னு மாதிரி நான் போயிட்டு பார்த்துட்டு மிரண்டேன் நான். இப்படி ஒரு படம் பண்ண முடியுமா, இப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த படத்தோட ப்ளஸ் என்னென்னா அந்த படத்தோட ரைட்ரு தான் அந்த படத்தோட ப்ளஸ்ஸு. அப்போ நமக்கு ஒரு படம் பண்ணணும்னு ஆசை. ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான், நான் எப்பயுமே 10ஓட 11ஆ இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். The best அப்படின்றத கொடுக்கணுன்றதான் நான் எப்பயுமே நான் பார்ப்பேன். அப்போ நம்ம ஒரு படம் பண்ணணும்னு ஆசை, அப்போ பண்ணணும். இப்போ நான் ஒரு மியூசிக் டைரக்டரு, ஆனால் க்ரியேட்டிவிட்டியாக எனக்கும் சில விஷயங்கள்லாம் தெரியும். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி என்னால் ஒரு பாட்டும் எழுத முடியுது, ஒரு மியூசிக்கும் படத்துக்கு பண்ண முடியுது. அப்போது ஒரு படம் டைரக்ட் ஏன் பண்ண முடியாது? நிறையா ஆல்பம்ஸ்லாம் டைரக்ட் பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன். அப்போது ஒரு படம்னும் போது ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நம்ம கொடுக்கணும். அப்போ தான் நம்ம அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு 80% மார்க்காவது நம்ம வாங்க முடியும். பிளான் பண்ணிவிட்டு அப்போது நான் ரைட்டர்கிட்ட நான் போய் பேசினேன். அந்த ஜிவி படத்தோட ரைட்டர் பாபு தமிழில் நான் சொல்லிக்கிட்டேன். அவர்கிட்ட நான் பேசினேன். அவர்கிட்ட பேசினா எனக்கு நான் அவர் பேசினது அவர் ஸ்கிரிப்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ப்ராசஸ் பண்ணிட்டு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். அப்போ ஆர்டிஸ்ட் வந்து பிக் பாஸ்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆர்டிஸ்ட்டு படத்தில் இருப்பாங்க. மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு 15 ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அந்த 15 ஆர்டிஸ்ட்டையும் உள்ளே வச்சு சமாளித்து இது பண்ணி வெற்றிகரமாக ஒரு படத்தை முடிச்சிட்டேன். இப்போது ஃபைனல் இப்போ இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் படம் ரிலீஸ் ஆக போகுது.
கண்டிப்பாக உங்களுடைய படத்துக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னை விட ஆடியன்ஸ் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய முதல் கதை எந்த கதையை வந்து பேஸ் பண்ணியிருக்கும்? ஒரு மாதிரி த்ரில்லரா, இல்லைனா ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டா, இல்லைனா ஒரு ரியல் இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணின ஒரு ஸ்டோரியா, எதை பற்றி இருக்கும் சார்?
ஒரு ஆக்சுவலி ரைட்ரு கொடுக்கும்போது ஒரு த்ரில்லரான சப்ஜெக்டாக தான் கொடுத்தாரு. பட் நான் வந்து வெங்கட் பிரபு அண்ணனோட ஃபேன் நான். ஸோ அதனால் படம் வந்து கொஞ்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும், அப்போ தான் ஆடியன்ஸ்க்கு போய் சேரும் அப்படின்றதுனால ஒரு ஃபேண்டசி காமெடி ஜேனரில் அந்த படத்தை அப்படியே நாங்கள் இது பண்ணிட்டோம். ஆர்டிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கருணாகரன், அவர் லீட் கருணாகரன், பாலசரவணன், ஜிபி முத்து, யாஷிகா ஆனந்த், அப்புறம் ஜாங்கிரி மதுமிதா, அனிதா சம்பத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட அஜய் வாண்டையார் அண்ணன், அப்புறம் விஜே பப்பு, கிட்டத்தட்ட ஒரு 15 ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபன் என்டர்டைன்மெண்ட்டாக போகும். டப்பிங் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு, ஏன்னா அதுக்குள்ளே ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. ஸோ அந்தளவுக்கு, ஏன்னா அவரோட ஸ்க்ரீன் ப்ளே அந்த மாதிரி இருக்கும், டக்கு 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 அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஸோ எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த மாதிரியான ஒரு டீமை நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது அதே மாதிரி அந்த பாட்டும் அந்த படத்தில் பெருசாக பேசப்படுற மாதிரி இருக்கும்.